Hi friends, welcome to Sanjana Vlog's. நான் இன்னைக்கு ஒரு பட்ஜெட் பிளானோட தான் வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாம். சேலரி வந்து 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, ஓகேவா? அதில் பேரண்ட்ஸ் 2 பேர், அப்பா அம்மா இருக்காங்க, 2 குழந்தைங்க இருக்காங்க. அவங்களோட பட்ஜெட் எப்படி போடலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். பாருங்கள், ஹவுஸ் ரெண்ட் வந்து 4000 போட்டிருக்கேன். என்ன சிஸ்டர் சென்னையிலலாம் வந்து 4000 ரெண்ட்டுக்கு கிடைக்குமா அப்படின்னா நிஜமாக ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் 5000 ஒரு 6000 இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு 4000 ரெண்ட் மாதிரி போயிடுங்க. அப்படி போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த 2000 ரூபாவாவது கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். நான் வந்து சொல்கிறது இபி பில் எல்லாமே சேர்த்து. நீங்கள் 2 பசங்க வச்சுட்டு இருக்கும் போது ஒரு ஒரு சின்ன ஒரு வீட்டில் இருக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு இருங்க, நான் சொல்கிறேன் எப்படி பிளான் பண்ணி நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு மாறலாம் அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், எல்லா ஐடியாஸுமே நான் கொடுக்குறேன், சரிங்களா? அப்புறம் கிராசரிஸ், நம்ம மளிகை சாமான் வாங்குவோம் இல்லையா, அது வந்து 3000 போட்டிருக்கேன். வெஜிடபிள் வந்து 1500, நான்வெஜ் 1000 ருபீஸ், வாரத்துக்கு வந்து 250 ரூபான்னு போட்டு 4 வாரத்துக்கு 1000 ரூபான்னு போட்டிருக்கேன். ஃப்ரூட்ஸ் வந்து 1000 ரூபா போட்டிருக்கேன். என்ன ஃபுட்டுக்கே வந்து இவ்வளோ கொடுக்குறீங்க? ஃபுட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் 6500 ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். ஃபுட்டுக்கே இவ்வளோ பண்ணுறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த அமௌண்ட்லேருந்து இதுதான் வந்து ஆக்சுவலாக மெயினாக நீங்கள் சேவிங்னு வச்சுக்கோங்களேன். இதுலேருந்து எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? இப்போ ஃபுட்டுக்கு வந்து மாதம் 6500 ரூபாய் வந்து நான் ஒதுக்கியிருக்கேன், ஓகேங்களா? இப்போ கிராசரிஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து இதுலேருந்து நம்ம எப்படி கம்மி பண்ணி வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்னொன்று ஸ்கூல் ஃபீஸ். ஸ்கூல் ஃபீஸ் ரொம்ப முக்கியம். நம்ம எதில் வேணால் இது பண்ணலாம். சாப்பாடு விஷயத்துலையும் பசங்களோட படிப்பு விஷயத்துலையும் நம்ம காம்ப்ரமைஸ் ஆகவே கூடாது. அதனால தான் வந்து ஒரு குழந்தைக்கு 3500 ரூபான்னு சொல்லிட்டு 2 பேருக்கு 7000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு எடுத்து வைக்கிற மாதிரி, ஓகேங்களா? அப்படி போட்டிருக்கேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35,000 ரூபாய் வரும். ஒரே ஒரு குழந்தைக்கு 35,000 ரூபாய் வரும். அது 35,000 மேலே தான் வரும். நான் சும்மா அப்ராக்சிமேட்டாக 35,000, 10 மாதம் எடுத்தோம்னா 35,000 ரூபாய் வரும், ஓகேங்களா? அதுக்கடுத்து இது வந்து நாம எப்படி வந்து இதுலேருந்து பெனிஃபிட் ஆகிறது, இப்போ நோட் புக்கு, பென்சில் அதெல்லாம் வாங்கணும், பென்னு வாங்கணும், பேக் வாங்கணும், ஷூ வாங்கணும், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவு தானே. அதை எப்படி வாங்குறதுன்னு நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். ஸ்கூல் ஃபீஸ் வச்சு இந்த 3500 ரூபாய் மட்டும் வச்சு எப்படி நீங்கள் ஸ்கூல் ஃபீஸும் பே 35,000 ரூபாய் ஸ்கூல் ஃபீஸ் வச்சுக்கோங்க, அதவும் பே பண்ணிட்டு எப்படி நீங்கள் மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் தனி வீடியோவாக போடுறேன், ஓகேங்களா? இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,500 வந்திருக்கும். இதுக்கு வெறும் நீங்கள் ஹவுஸ் ரெண்ட்டு, அந்த ஃபுட் ஐட்டம்ஸு, ஸ்கூல் ஃபீஸ் இது மட்டும்தான். நான் வந்து டிரான்ஸ்போர்ட் இன்க்ளூட் பண்ணலை. இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, வேலை செய்கிறது வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்குது கம்பெனி அப்படின்னா ஓகே, டிரான்ஸ்போர்ட் நான் இன்க்ளூட் பண்ணல. அப்படி இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு 1500 ரூபா சேர்த்துக்கோங்க. அப்போனா நீங்கள் பார்த்தீங்கன்னா 19,000 வந்துடும். இல்லை 1500 ரூபாய் பெட்ரோலுக்கு வந்து போச்சுன்னா 19,000 வந்துடும். இப்போ மிச்சம் பார்த்தீங்கன்னா உங்கள் 20,000 ரூபாய் சம்பளத்தில் 1000 ரூபாய் தான் மீதி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் போக 1000 ரூபா தான் மிச்சம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் இருக்கிற லைஃப் ஸ்டைலை மாற்றணும், இல்லைன்னா உங்கள் வருமானத்தை அதிகமாக்கணும். ஓகேங்களா? ஏன்னா 20,000 ரூபாய் சம்பளத்தை வச்சு 4 பேர் குடும்பம் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப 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 கஷ்டம். கண்டிப்பாக உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கோங்க. ஓகேவா? அது எப்படி மாற்றுறது, நான் எப்படி வந்து பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கலாம். நான் அதுக்கும் ஐடியா கொடுக்குறேன். இப்போ வந்து ஜென்ஸ் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க, இப்போ காலையில் வந்து நீங்கள் ஒரு 9 o'clock 8:30 அப்படின்னா நான் வந்து ஷிஃப்ட்டுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ பார்ட் டைமாக நீங்கள் வந்து ஜாப் பார்க்கலாம். இல்லை ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு வந்துடுறீங்க அப்படின்னா அப்போ 6லேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் ஒரு வேலை பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து கட்டாயம் நீ வந்து பண்ணி தான் ஆகணுமா அப்படிலாம் கிடையாது. ஆனால் நம்ம 20,000 தான் சம்பாதிக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நம்ம தான் வந்து கஷ்டப்படுறோம். நம்ம ஏன் வந்து இவ்வளோ கம்மி சம்பாதிக்கிறோம், எதுக்காக வாடகை வீட்டில் இருக்கோம், எதுக்காக நிறைய வந்து கஷ்டம் நீங்கள் யோசிப்பீங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும், எதுக்காக எதுக்காகன்னும் போது எல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளோட பேரண்ட்ஸ் அவங்க வந்து நம்ம இந்த நிலைமையில விட்டு போயிருக்காங்க. அதாவது என்ன சொல்றது, படிக்க வச்சு ஆளாக்குறது மட்டுமே வந்து நம்மளை பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்டுங்களா? நமக்குன்னு எதுவுமே சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம அவங்க தப்பே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சம்பாதிச்ச அளவுக்கு அவங்க பண்றதுக்கு அவ்வளவுதான் இருக்கும். அவங்க நம்மளை படிக்க வச்சு வேலைக்கு போக வைக்கிற அளவுக்கு நம்மளை வளர்த்ததே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அதுவே பண்ண முடியாத அளவுக்கு தான் அவங்க நிலைமையில இருந்திருப்பாங்க. அவங்களால சேர்த்து வைக்க முடிஞ்சா சேர்த்து வைக்காம இருந்திருப்பாங்களா சொல்லுங்க பார்க்கலாம்? கண்டிப்பா அப்படி கிடையாது. அவங்கள முடிஞ்ச அளவுக்கு நம்மளை வளர்த்து ஆளாக்கியிருப்பாங்க. ஆனா நம்ம நம்ம குழந்தைங்களை அந்த மாதிரி விடக்கூடாது. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும் அப்படின்றதுக்காக தான் சேவ் பண்ணணும். ஓகேங்களா? சேவ் பண்றது பாத்தீங்கன்னா அது நான் தனியாக வீடியோ போடுறேன் எதுக்காக சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு. உங்களுக்காக சேவ் பண்ணணும், உங்க ஃபியூச்சருக்காகவும் சேவ் பண்ணணும், உங்க குழந்தைங்களுக்காக சேவ் பண்ணணும், உங்க குழந்தையோட ஃபியூச்சருக்காகவும் சேவ் பண்ணணும், அதுக்கப்புறம் உங்க ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேவ் பண்ணணும். நிறைய இருக்கு, நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு வர காசை இன்னைக்கே செலவு பண்ணிட்டு போறது லைஃப் கிடையாது. இதை வந்து நீங்க ஆல்ரெடி நம்ம பேரண்ட்ஸ் இப்படி பண்ணி அவங்க எதுவுமே அவங்களுக்குன்னு எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. இன்னி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க ஒண்ணு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பசங்களோட எதிர்பார்த்து பசங்க கையை எதிர்பார்த்துன்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க காலம் ஃபுல்லா அவங்க நமக்காகவே பண்ணி எதுவுமே எடுத்து வைக்கல, அவங்களுக்குன்னு எதுவுமே எடுத்து வைக்கல. அதனாலதான் அதே தப்ப நம்ம பண்ணக்கூடாது. நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும், நமக்கும் வந்து அவங்க கையை எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம ஒரு பின்காலத்துல நம்ம அந்த மாதிரி வாழணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன்.
அதுக்காக கொஞ்சம் கஷ்டப்படுங்க, ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டப்படுங்க. நாளைக்கு நீங்களோ இல்லை உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் கணவரோ இன்னொருத்தவங்க பையனை நம்பியோ இல்லை உங்கள் பொண்ணை நம்பியோ உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா நானுமே இப்போது ஒரு வேலைக்கு போகிறேன்னா ஒரு வேலைக்கு மட்டும் போல, 2-3 வேலை நான் சைடில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்ட் டைம் ஜாப்லாம் பார்க்குறேன். அந்த ஜாப்லாம் என்னன்னு தெரியணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நான் உங்கள் என்னோட மெயில் ஐடியை நான் உங்களுக்கு கமெண்ட்டில் கொடுக்குறேன். நீங்கள் எதனா ஒன்று எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெஃபர் வீட்டில் இருந்தால் எப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் எப்படி வாங்குறது அப்படின்னு நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஆனால் டிகிரி கண்டிப்பாக படிச்சிருக்கணும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், சரிங்களா? இப்போது ஜென்ஸாக இருந்தாங்கன்னா மார்னிங் இல்லைனா ஈவினிங் எதனா ஒன் டைம் பார்ட் டைம் ஜாப்க்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் இப்போ வந்து காலையில் ஈவினிங் வந்து கம்பல்சரியாக போகணும்னு கிடையாது. இப்போ என் ஹஸ்பண்டும் இப்போ வந்து ரேப்பிடோ ஓட்ட தான் போயிருக்காங்க. எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு இந்த மாத கடைசி, இப்போ உங்களுக்கே தெரியும் அது வந்து மாத கடைசி. ஏற்கனவே எங்ககிட்ட இருந்த சம்பள காசு நாங்கள் தனியாக எடுத்து வச்சது எல்லாமே காலி ஆயிடுச்சு, தீர்ந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் நாங்கள் வாங்குற காய்கறி, மளிகை சாமான், மளிகை சாமான் கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் ஒரு 2 வாரத்துக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் காய்கறி வந்து கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து ரேப்பிடோ இன்னைக்கு ஓட்ட போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நானுமே வந்து சும்மா கிடையாது, நானுமே வீட்டில் வேலை பார்ப்பேன், பார்ட் டைம் ஜாப் நிறையா பார்ப்பேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இப்போது விமனாக இருக்கீங்க, லேடிஸாக இருக்கீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் எதுக்காக ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கணும்னு மட்டும் கிடையாது, நீங்கள் வெளியில் வேலைக்கு போகலாம். இப்போ வெளியில் வேலைக்கு போகிறது எப்படின்னா, நீங்கள் அதிலே வந்து பார்ட் டைம் ஜாபாக எதிர்பார்க்குறீங்க, எனக்கு கொஞ்ச நேரம் தான் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா எனக்கிட்ட வாங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய வேலை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குழந்தைங்கள ப்ளே ஸ்கூல் விடுவாங்க. அதே மாதிரி இப்போ பெரிய பெரிய கம்பெனிஸ், ஐடி கம்பெனிலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைய பார்த்துக்கிறதுக்கும் ஆள் வைப்பாங்க. அதுக்கு சம்பளம் அந்த கம்பெனியே கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க. விப்ரோ அந்த எங்க இருக்கு, போரூர்லையா அசண்டஸ்லையா தெரியல, ஒரு IT company தான், ஓகேங்களா? அந்த ஐடி கம்பெனியில நான் விசாரிச்சு சொல்றேன் கரெக்டா என்னன்னு. அந்த ஐடி கம்பெனியில வேலை செய்யற லேடிஸ் எல்லாரோட குழந்தைங்களும் வந்து விட்டுட்டு அவங்க போய் ஒர்க் பண்ணலாம். அதுக்கு வந்து அவங்க வந்து பார்ட் டைமா வந்து ஆள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காலைல 9:30 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் தான் ஷிஃப்ட் பேஸில் அசைன் பண்ணுவாங்க. 2 மணிக்கு அப்புறமா பார்த்துக்கிறதுக்கு வேற வருவாங்க. அவங்களுக்கு பல 9:30லேருந்து 2 மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா மாதம் 25,000 ரூபாய் சம்பளம், ஓகேங்களா? இது அது ஆனால் அவங்க வந்து என்ன சொல்றது, கல்யாணம் ஆகலை, சிங்கிளாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அது கரெக்டாக தான் இருக்கும், அது ஓகே. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. அதனால நம்ம மேரீடுன்றதுக்கிறதுனால நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாபாக சொல்கிறேன் என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு டியூஷன் எடுக்கலாம். டியூஷன் வந்து நீங்கள் ரொம்ப வந்து பெரிய பசங்களுக்கு தான் எடுக்கணும் அப்படிலாம் வந்து கிடையாது. சின்ன சின்ன பசங்களுக்கு கூட டியூஷன் எடுக்கலாம். இப்போ வந்து எல்கேஜி யூகேஜி தான் படிக்கிறாங்க.
ஒரு 5th வரைக்கும் எடுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் அது வந்து எந்த வேலை பண்ணுறதா இருந்தாலும் உண்மையாக பண்ணுங்க, நேர்மையாக பண்ணுங்க, அந்த வேலையை பிடிச்சி பண்ணுங்க. இப்போ வந்து உங்களுக்கு சொல்லி தரந்தா மற்றவங்களுக்கு புரியாது அப்படின்னும் போது நம்ம சொல்லிக் கொடுக்கறது வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது வந்து மற்றவங்களுக்கு புரியுற மாதிரியும் இருக்கணும். அவங்க அப்போ தான் வந்து அதை வச்சு 4 பேர் நம்மக்கிட்ட வருவாங்க. அந்த நம்மக்கிட்ட சேர்ந்ததுனால அந்த பிள்ளைய நல்லா படிக்கும். ஓகேங்களா? ஏன்னா பசங்களோட வாழ்க்கையில டியூஷன் அப்புறம் இந்த ஸ்கூலுங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க ஸ்கூலில் வந்து புரியல, கற்றுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக தான் டியூஷன் வருவாங்க. டியூஷனில் நம்மளால அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடிஞ்சால் மட்டும் டியூஷன் எடுங்க. சரிங்களா? மொதல் ஆப்ஷன் டியூஷன். செகண்ட் வந்து காலேஜ் இல்லைன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெக்கார்டு எழுதி கொடுக்கலாம். எப்படின்னா வந்து இது நானும் எழுதி கொடுத்துருக்கேன். ஒரு காலேஜில் வந்து ரெக்கார்டு எழுதி கொடுக்க சொல்லி என் தம்பி மூலமாக என் தம்பி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து எழுதி கொடுத்துருக்கேன். ஒரு பேஜுக்கு வந்து 5 ரூபாவோ 7 ரூபாவோ நினைக்கிறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி வாங்குவேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயக்ராமோட சேர்த்து ஒரு பேஜுக்கு 5 ரூபாயோ 7 ரூபாயோ. இப்போ லெஃப்ட் சைட் டயக்ராம் வரையணும், ரைட் சைடு வந்து எழுதணும், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 60 பேஜ் 70 பேஜ் எழுதுவேன். அதுலேயே வந்து ஒரு 350 ரூபா 400 ரூபா கிட்ட வந்துடும். ஓகேவா? இப்போ ஒரு ரெக்கார்டுக்கே வந்து ஒரு 400 ரூபாய் 450 ரூபாய் வந்துடும். இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன் ஆல்ரெடி. எழுதி ஒரு 1500 ரூபாய் 1800 ரூபாய் கிட்ட வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? அதான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டியூஷன் நீங்கள் டியூஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட அக்காவோ இல்லை அண்ணாவோ யாருன்னா வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட இது மாதிரி சொல்லலாம், ரெக்கார்ட்ஸ் எழுதி தருவேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு படிக்க தான் டைம் கரெக்டாக இருக்கும், ரெக்கார்ட்லாம் எழுத முடியாது அவங்களால. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால இதை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டு பக்கத்து வீடு அக்கத்து வீடுலாம் இருக்குல்ல, அவங்க கிட்ட நாங்கள் சொல்லி வைக்கலாம், உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கே சொல்லி வைக்கலாம். உங்கள் ஸ்கூல் ரெக்கார்ட்ஸ் காலேஜ் ரெக்கார்ட்ஸ் தான் எழுதினா கொடுங்க, நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வாங்கலாம். இன்னொன்று சாரீ பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லை ஜுவல்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் குரூப்ல எல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேல் பண்ணலாம். எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோல்சேலில் வந்து வாங்குற மாதிரி ஒரு டீமே இருக்கும். அதுக்குன்னு தனியாக ஒரு வாட்ஸ்அப் இருக்கும். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு, அந்த கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு, அந்த ரேட்டை நீங்கள் என்ன போடுறாங்களோ அதுலேருந்து ஒரு 10% அதிகமாக எடுத்து நீங்கள் ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். இந்த மாதிரி சாரீ பிஸ்னஸ் நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸுமே பண்ணுறாங்க. ஏன் நீங்களுமே கூட பார்த்துருக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைப்பாங்க, சாரீ வேணும்னா வாங்கிக்க, ஜுவல்ஸ் வேணா வாங்கிக்க சொல்லி. அந்த மாதிரி சாரீ வாட்ஸ்அப் அந்த மாதிரி குரூப்பில் வந்து நீங்கள் இந்த மாதிரி செல் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு அந்த ஒன்று வித்துச்சுன்னா கூட ஒரு 100 ரூபா லாபம் தானே. ஓகேங்களா? இப்போ ஒரு சாரீ வந்துட்டு 10% நான் சொல்கிறேன், அந்த சாரீ வந்து அவங்க வந்து 1000 ரூபான்னு சொல்கிறாங்க. நீங்கள் 10% வச்சு விற்கிறீங்கன்னா ஒரு 1100 ரூபா. ஓகேங்களா? அது எப்படி சொல்லுவோம், 1099, அதாவது 1099 ரூபா மட்டுமே. அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு விற்கலாம். ஏன்னா அந்த 1 ரூபா கம்மி பண்ணுறதால கூட அது வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்ன்ற மாதிரி பார்க்குற நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு சாரி விற்றா கூட அந்த 100 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் தான். அந்த மாதிரி ஜுவல் பிஸ்னஸ், சாரீ பிஸ்னஸ் பண்ணலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இருங்க, டெய்லரிங்கில் ஸ்டிச்சிங் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ டெய்லரிங் பண்ணோன்னா நீங்கள் உங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு சுடிதாரோ இல்லைன்னா ஒரு ப்ளவுஸோ இல்லை ஒரு ஷர்ட்டோ தைக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் டெய்லரிங் பண்ண முடியும். ஆனால் தையல் மிஷின் இருக்குது சிஸ்டர், நான் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். அதாவது உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு கிழிந்த துணியை தைத்து தரப்படும் அந்த மாதிரி ஒரு போர்டு வந்து எழுதி ஒட்டிக்கலாம். இல்லைன்னா வந்து யாராவது தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி தைச்சு கொடுக்கலாம். ஆல்ரெடி கிழிஞ்ச துணியெல்லாம் வந்து தைச்சு கொடுப்போம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 ரூபா, ஒரு துணிக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபா அந்த மாதிரி நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் கிடைக்கலாம். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, நான் எங்கள் அம்மா வந்து உள்பாவாடை எடுத்தாங்க. ஓகேங்களா? அந்த உள்பாவாடை கண்டிப்பாக தையல் போட்டு தான் ஆகணும். அதே மாதிரி புடவை எடுத்தாங்க. புடவை எடுத்தால் ஓரம் அடிக்கணும், கரெக்டுங்களா? அந்த ஓரம் அடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு புடவைக்கு 50 ரூபாய் வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு புடவைக்கு ஓரம் அடிக்கிறதுக்கு 50 ரூபாய். ஓகேங்களா? அந்த உள்பாவாடை ஒன்றுத்துக்கு வந்து தையல் போட்டுருக்கு 30 ரூபாய். இப்போ பார்த்துக்கோங்க, எங்கள் அம்மா மொத்தம் 5 பாவாடை எடுத்தாங்க. அப்போது 150 ரூபாய் ஆயிருக்கும் அந்த உள்ள வந்து தையல் போடுறதுக்கு மட்டும். புடவை ஒரு புடவைக்கே வந்து 50 ரூபாய் வாங்குறாங்க எங்கள் வீட்டு சைட்லலாம். அதனால அந்த மாதிரி வந்து நீங்கள் வெறும் தையல் மட்டும் போட தெரிஞ்சதுன்னா பேசிக்காக அது மட்டும் பண்ணால் கூட ஓகே. ஆனால் எப்போவுமே அது கொடுப்பாங்கன்னா கொடுக்க முடியாது. அதனால கிழிஞ்ச துணியாக கூட அதை தச்சு கொடுங்க. தச்சு கொடுத்தீங்கன்னா அது 10 ரூபாவோ 20 ரூபாவோ வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அதுல இருந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு வீட்டுல இருந்தே ஒரு 100 ரூபா கிடைக்குது, 150 ரூபா கிடைக்குதுன்னா அது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தானே, கரெக்டுங்களா? அப்புறம் வந்து ஹேண்ட்மேட் ஜுவல்ஸ் வந்து பண்றது. ஹேண்ட்மேட் ஜுவல்ஸ் வந்து இப்போ வீட்ல இருந்தே வந்து பண்ணுவாங்க இல்லையா? சில்க் த்ரெட் வச்சு வளையல சுத்துறது, அப்புறம் கம்பல் செய்யறது, செயின் செய்யறது, அந்த மாதிரி ஹேண்ட்மேட் ஜுவல்ஸ் எதனா பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி பிஸ்னஸும் உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளாக தான் நல்லா போகுது. ஏன்னா இப்போ வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு புடவை எடுக்கிறாங்க, அந்த புடவை என்ன கலரோ அந்த பார்டர் கலரு, இந்த புடவை கலரு, உள்ள வர டிசைன் கலரு, இதெல்லாம் வச்சு ஒரு வளையல் செய்யறாங்கன்னா அந்த வளையல வந்து 450 ரூபா 550 ரூபான்னு விற்கிறாங்க. ஓகேங்களா? நான் சொல்றது ஒரு 4-5 வளையல் மட்டுமே இதை வச்சு பண்றதுக்கு. அதெல்லாம் நிறைய வீடியோஸ் இருக்கு யூடியூப்ல, அந்த மாதிரி பாருங்க, பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. இல்லை நீங்க நல்லா மெஹந்தி வைப்பீங்க, மருதாணி நல்லா வைப்பேன் சிஸ்டர் நானு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மருதாணி வைக்கிறது நீங்க சும்மா ஒரு மருதாணி வச்சு ஒரு போட்டோவோ இல்லை வீடியோவோ எடுத்து இன்ஸ்டாகிராம் ஆரம்பிச்சு அதில் போடுங்க. கண்டிப்பா மருதாணி வச்சுக்கிறதுக்காகவே வருவாங்க, உங்க வீட்டுக்கே வந்து வச்சுட்டு போவோம். அந்த மாதிரி தானே நீங்க பாக்குறோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற போது வீட்லயே வந்து வச்சுட்டு போற மாதிரி அந்த மாதிரி நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப அந்த மாதிரி மருதாணி வைக்கும் போது ஒரு கைக்கு ஒரு 100 ரூபாய் மினிமம். நாங்க ஆரம்பிக்கும் போது கம்மியா ஆரம்பிங்க, ஏன்னா நம்மளுக்கு கஸ்டமர் தான் முக்கியம். ஒரு 100 ரூபான்னு ஆரம்பிச்சீங்கன்னா இப்போ நினைச்சு பாருங்க, இப்போ நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு மருதாணி வச்சுட்டு போகணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு கைக்கு 100 ரூபா, 2 கைக்கு வந்து 200 ரூபா அப்படின்னா உங்களுக்கு அது லாபமா லாபம் இல்லையா? கரெக்டுங்களா?
அப்போ அந்த மாதிரி உங்ககிட்ட வைக்க வராங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு 2-3 பேர் போகிறாங்க, அக்கா தங்கச்சிலாம் சேர்ந்து போகிறாங்க, எல்லாருமே உங்ககிட்ட வைக்க வராங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி மருதாணி வைக்கிறதும் பாருங்க. இல்லை எனக்கு இது இல்லாமல் நான் வந்து வெளியே போய் ஒர்க் பண்ணுவேன் சிஸ்டர், இல்லைன்னா வந்து எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் நான் வந்து டிகிரி படிச்சிருக்கேன், எனக்கு வந்து ரெகுலராக நான் ஒரு வேலை செய்வேன், அப்படி அந்த அந்த டீட்டெயில் எனக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எனக்கு நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட மெயில் ஐடி கொடுக்குறேன், மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து என்ன ஜாப் ஆஃபர் இருக்குது நான் ரெஃபர் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் முதல்ல அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். வீட்டில் இருந்தே எப்படி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கறது, ஒரு கம்பெனிக்கு வந்து டாக்குமெண்ட் பார்த்து தரணும். டாக்குமெண்ட் பார்த்து தரணும்னா ஃபுல்லாக லேப்டாப்லேயே தான் ஒர்க் பண்ணணும். ஆனால் நம்மகிட்ட என்ன இருக்கணும்னா லேப்டாப் இருக்கணும். ஓகேங்களா? லேப்டாப் மேண்டட்டரி, லேப்டாப் இருக்கணும். அந்த லேப்டாப் வந்து நான் முதல்ல என்கிட்ட கிடையாது, ரெண்ட்டுக்கு தான் எடுத்திருந்தேன். ஒரு நாளைக்கு லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா வாடகை. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் எடுத்திருந்தேன். ஓகே, நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு அதுவும் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டனா கூட கூட வாங்கி அந்த வேலை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நான் சொல்கிறேன் எல்லாமே டீட்டெயிலாக. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பண்ணுறீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணுறீங்க, இந்த மாதிரி மென்ஸும் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறீங்க, விமன்ஸும் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறீங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் வருது. ஓகேங்களா? அப்பயும் நீங்கள் ரெண்ட் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த 4000 ரூபா வாடகை, கரெக்டுங்களா? 4000 ரூபா சும்மா நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க, வேண்டவே வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ரெண்ட் வீட்டிலேருந்து லீஸ் வீட்டுக்கு மாறிடுங்க. ஓகேங்களா? அப்போது 4000 ரூபாய் ரெண்ட்டு நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த ரெண்ட்டு காசை நீங்கள் என்ன பண்ணலான்னா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் கிட்ட நான் நகை வச்சுருக்கீங்க, எப்படியும் ஒருத்தவங்க வந்து ஒரு 5 பவுன் கம்மி வச்சிருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஒரு 5லேருந்து 10 பவுனாவது இருக்கும். நான் சும்மா ஒரு 10 பவுன் வச்சுக்கிறேனே. உங்ககிட்ட இருக்க நகையெல்லாம் வந்து 10 பவுன் கிட்ட இருக்குன்னா அதெல்லாம் வந்து பேங்க்ல, என்ன பேங்க்லனா ப்ரைவேட் பேங்க் கிடையாது, கவர்மெண்ட் பேங்க்கு. ஓகேவா? கவர்மெண்ட் பேங்க்ல நீங்கள் அடகு வைக்கிறீங்க. அடகு வைக்கிறீங்கன்னா அந்த அடகு காசை வந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துன்னு போயிட்டு ஒரு லீஸ் வீடாக பார்த்து லீஸ் அமௌண்ட்டாக கொடுத்துருங்க. ஓகேங்களா? என்னடா இது, நம்ம வந்து நகையெல்லாம் வந்து நம்ம வெளியே போட்டுன்னு போகணும், நம்மளுக்கு வந்து நகை வேணும், இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை நீங்கள் இந்த 4000 ரூபாய் ரெண்ட்டில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த 4000 ரூபாய் ரெண்ட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் கொடுத்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக சொல்கிறேன், கொஞ்சம் லீஸ் அமௌண்ட்டுக்கு லீஸ் வீட்டுக்கு போயிடுங்க. அந்த லீஸ் வீட்டுக்கு நீங்கள் ஒரு 3.5 லட்ச ரூபா கொடுத்து லீஸ் வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா இந்த 4000 ரூபா உங்களுக்கு ரெண்ட்டு கட்டுவீங்க பார்த்தீங்களா? அந்த ரெண்ட்டு காசை நகைக்கு கட்டுங்க. இந்த வேலை நான் சொன்னேன் பார்த்தீங்களா வேலை, இதில் நீங்கள் ஏதோ ஒரு வேலை செய்கிறீங்க, உங்களால் முடியுது அப்படின்னா ஒரு 10,000மோ 15,000மோ அந்த வேலையிலேருந்து கிடைக்குது அப்படின்னா அந்த காசை பால் மாறாமல் அந்த நகைக்கு கட்டிடுங்க மாதம் மாதம். ஓகேங்களா? அப்போ மாதம் மாதம் நீங்கள் அந்த நகை கட்டும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த நகையும் மீட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ லீஸ் அமௌண்ட்டு, இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடம் வாங்க போறீங்க, இல்லைன்னா வந்து நம்ம வேற என்ன ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அந்த லீஸ் அமௌண்ட்டு 3.5 லட்ச ரூபா நீங்கள் என்னைக்கு அந்த வீட்டை காலி பண்ணுறீங்களோ அன்னைக்கு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க.
அப்போது அந்த நகையும் உங்கள் கையில் இருக்கும், அந்த 3.5 லட்சமும் உங்கள் கையில் இருக்கும். ஓகேங்களா? புரியுதுன்னு நினைக்கிறேன். இது எப்படின்னா, பார்ட் டைமாக நம்ம வேலை பார்த்து ஒரு 5000 ரூபா கிடைச்சா கூட அந்த காசை கொண்டு போய் நகைக்கு கட்டிடுங்க. இப்போ நகையும் உங்களுக்கு திரும்ப வந்துடும், அந்த வீடு லீஸ் வீடும் உங்களுக்கு அந்த காசும் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அந்த காசும் உங்க சொந்த காசாயிடும் 3.5 லட்ச ரூபாய். அப்போ அன்னைக்கு தேதியில உங்ககிட்ட அந்த நகையும் இருக்கு, அந்த லீஸுக்கான அந்த வீட்டோட காசும் இருக்கு. ஓகேவா? இப்போ லீஸ் அமௌண்ட் வந்து நீங்க எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறமா வர அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு சேவிங்ஸ் தான். அதே வீட்டில் இருந்தா கூட உங்களுக்கு சேவிங்ஸ் தான். இல்லை லீஸை வந்து ஏற்றிட்டாங்க, 1 லட்ச ரூபா ஏற்றிட்டாங்க, 2 லட்ச ரூபா ஏற்றிட்டாங்க, திரும்ப இதே மெத்தடில் பண்ணுங்க. அப்போ திரும்ப உங்களுக்கு என்னவாயிடும், இந்த இடத்துல 5 லட்ச ரூபாய் 6 லட்ச ரூபாய் உங்ககிட்ட கேஷாக இருக்க மாதிரி அர்த்தம். நீங்கள் அந்த வீட்டை காலி பண்ணும்போது அந்த கேஷும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுதான் வந்து நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன், இன்கேஸ் நீங்கள் வாடகை வீட்டிலேருந்து இந்த பட்ஜெட்டில் இருக்கீங்க அப்படின்னா. அதே மாதிரி இந்த அமௌண்ட் எப்படி சிஸ்டர் சேவ் பண்ணுறது 6500 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஒரு தனி வீடியோ போடுறேன். ஏன்னா நான் ஃபுட்டுக்காக 6500 ரூபாய் நான் கொடுக்குறேன்னா அது ஃபுட்டுக்காக மட்டுமே நம்ம செலவு பண்ணுற போகிறது கிடையாது. நான் அதுக்கு உங்களுக்கு தனி வீடியோவாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துகிட்டே இருக்கும். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye and take care.